நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பூரி, அதுக்கப்புறம் poori masala. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நேரத்துக்கு நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் வீட்லேயே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சின்ன சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ஆயிலை வந்து அப்சர்வ் பண்ணாமல் ரொம்ப ஈஸியாக நம்ம பூரி வந்து பண்ணிடலாம். இந்த பூரி செய்கிறதுக்கு மாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா டைட்டாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரை பண்ணும்போது ஆயில் நல்லா சூடாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பர்ஃபெக்டான பூரி மசாலாவும் பிகினர்ஸ்க்கு பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல ஒரு ஆறு உருளைக்கிழங்கை நல்லா கழுவிட்டு இப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா நான் ப்ரெஷர் குக்கரில் போட்டுட்டு ஒரு மூணு விசில் வச் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வெந்துடும். ஸோ இந்த poori masala செய்கிறதுன்னு வந்து பார்த்திங்கன்னா மாவு பிசைஞ்சு வச்சுட்டு நம்ம பண்ணிடலாம் அவ்வளோ சீக்கிரமாக. இப்போது பூரிக்கு ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா, அதுக்கப்புறம் ரவை, ஆயில் இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் நான் சொல்கிறது வந்து என்னென்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா, ஒரு டேபிள் ஸ்பூன் ரவை ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்ல ஒரு டைட்டான டோ மாதிரி கொண்டு வரணும். மாவு நல்லா டைட்டாக இருக்கணும். நீங்கள் சப்பாத்திக்கு மாதிரி பிசைஞ்சிங்க அப்படின்னா அது உப்பலாக வராது, ரொம்ப சொத சொதன்னு ஆகிடும். இந்த மாதிரி தான் இருக்கணும். இதை மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இதுக்கிடையில் நமக்கு வந்து உருளைக்கிழங்கு வெந்திருக்கும். நம்ம எடுத்துட்டு தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிருங்க. அதுக்கப்புறம் தோலை வந்து நம்ம எப்பவும் போல் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தோல் எடுக்கிறது மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு இதுலேயே கேரட் வேணுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். காலிஃப்ளவர் கேரட் எல்லாம் கூட போட்டு நீங்கள் மசாலா பண்ணலாம். இப்போ தோலெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் ரஃப்பாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபைனாலாம் பண்ணணும் அவசியம் இல்லை. இப்படி பண்ணிட்டிங்கனாவே போதும். இதுக்கு தனியாக எடுத்து வச்சு நம்ம கட் பண்ணணும் அவசியம் இல்லை. ஸோ இதுக்கப்புறம் இதுக்கு மசாலாவுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் ஜீரகம் இதை போட்டு நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இதிலே கூட நீங்கள் முந்திரி கொஞ்சம் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போது வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை நான் வந்து ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கேன். அப்புறம் இஞ்சி ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு ரெண்டும் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஸோ அதை நல்லா வந்து நீங்கள் வதக்கணும். வெங்காயம் வதங்கினா தான் அந்த மசாலா வந்து நல்லாயிருக்கும். இதில் சின்ன வெங்காயம் நீங்கள் தேவைப்பட்டாலும் நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். இதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு வேக வச்ச உருளைக்கிழங்கு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ அந்த ஆயிலோடு சேர்ந்து கொஞ்சம் வதங்கணும்.
இதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலா போட போகிறோம். ரொம்ப சிம்பிளான மசாலா தான். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள். இதில் கரம் மசாலா தூள் நம்ம போட மாட்டோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா போடலாம். பட் கரம் மசாலா போடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டை வந்து மாற்றி விடும். ஸோ நமக்கு பூரி கிழங்கு அப்படிங்கிறது சிம்பிளாக ரொம்ப மசாலா இல்லாமல் இருந்தால் நல்லது. நீங்கள் தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகணும். அப்போ தான் அந்த மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூளில் நல்லா இறங்கும் அந்த உருளைக்கிழங்குல. ஸோ இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கிட்டத்தட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் நம்ம இதை குக் பண்ணணும். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா வெங்காயம் வதங்கும் போது வதங்கும் போதே நீங்கள் கேப்சிகம் கூட போட்டுக்கலாம். ஸோ அப்படி போடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அப்பப்போ நீங்கள் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடணும். ஏன் அப்படின்னா கீழே வந்து அடி பிடிச்ச மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். நீங்கள் கடைசியாக கூட போடலாம். இப்போ போடும்போது கொஞ்சம் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ஸோ இது நல்லா ஓரளவுக்கு திக்கானா அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு மட்டும் கரைச்சி ஊற்றுவோம். அவ்வளோதான். இதனோட ப்ரொசீஜர் வந்து நமக்கு முடிஞ்சிடும். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றிக்குங்க. அதுக்கப்புறம் கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கணும். கலந்துட்டு உருளைக்கிழங்கு மசாலாவில் போட்டுட்டு கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம், ஏன்னா இதுக்கு பச்சை வாசனை போகணும், அவ்வளோதான். ஸோ இந்த டைமில் தேவைப்பட்ட தண்ணி ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான நமக்கு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. இதுலேயே உங்களுக்கு இன்னும் மசாலா தேவை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தக்காளி எல்லாம் கூட போட்டு பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம கத் கொத்தமல்லி தழை போட்டோம், அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டான டேஸ்டான நமக்கு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. ஸோ இதுக்கப்புறமா நமக்கு கோதுமை மாவு நமக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். முன்னாடி இருந்தோட கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஸோ தேய்க்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சின்ன சின்ன உருளைகளாக பிடிச்சிக்கலாம். நீங்கள் பெரிய poori போடுறதுனால ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. நான் வந்து கொஞ்சம் மீடியமாக போடுறேன். இது வந்து நல்லா கிராக்கெல்லாம் இல்லாமல் நீட்டாக உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் தேய்ச்சிக்கலாம். இதில் ரொம்ப முக்கியமானது, நம்ம இதுக்கு வந்து ரொம்ப தின்னாக தேய்க்க மாட்டோம். கொஞ்சம் மாவு தூவிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா ஓரளவுக்கு திக்காக தேய்ச்சிக்குவோம். அதுக்காக நீங்கள் ரொம்ப திக்காகவும் தேய்க்காதீங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ இந்த அளவுக்கே போதும். இதோடையே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இல்லைனா இதுக்கே வந்து பூரிக்குனே வந்து அந்த நமக்கு ஒரு மிஷின் இருக்குது. ஜஸ்ட்டு ஒரு ப்ரெஷர் கொடுத்தோம்னாவே அழகாக வந்துடும். நம்ம சப்பாத்தியும் அதிலே தேய்ச்சிக்கலாம்.
ஸோ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ஸோ இப்படி இருந்தால் பூரி நல்லா வரும். ஸோ நல்லா சூடான எண்ணெயாக இருக்கணும். பூரி போடும்போது நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மீடியமில் வைக்கக்கூடாது, ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும். நல்ல எண்ணெய் சூடாக இருக்கும்போது தான் அது நல்லா உப்பி வரும். ஸோ இப்படி போட்டுட்டு மேலே கொஞ்சம் ஆயிலை வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிங்கன்னா நல்லா உப்பிடும். இது கிட்டத்தட்ட நல்லா ப்ரௌன் ஆக வரைக்கும் நீங்கள் விட்டு தான் எடுக்கணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் போடும்போது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கடைசியாக வரும்போது கூட நீங்கள் மீடியம் கொண்டு வந்துடலாம். ஆனால் இந்த காரணத்தை கொண்டு ஃப்ரை பண்ணும்போது லோ மீடியமில் வைக்கக்கூடாது. ஸோ இதுக்கே வந்து மசாலா பூரி வேணும்னா எக்ஸ்ட்ரா மசாலா, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள்லாம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், எந்த ஒரு வெடிப்பும் இல்லை, எந்த ஒரு ஆயிலையும் அப்சர்வ் பண்ணல. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால இது ரொம்ப நேரத்துக்கு அப்படியே இருக்கும், உப்பல்லாகவே இருக்கும். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு தான் மைதாவும் ரவையும் போடுறது நமக்கு. நீங்கள் சிம்பிளாக கோதுமை மாவுலேயும் பண்ணலாம். கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ அதே மாதிரி எல்லாமே நம்ம தேய்ச்சி ஒரு நான் ஒரு மூணு பொரி மூணு பூரி போடுறது வந்து நான் காமிச்சிருக்கேன் எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ நீங்கள் ரவுண்டாக தான் போடணும்னு இல்லை, நீங்கள் ட்ரையாங்கிளில் போடலாம், இல்லை அப்படின்னா ஓவல் ஷேப்பில் போடலாம். ஸோ குழந்தைகளுக்கு எப்படி பிடிக்குமோ அது மாதிரி போட்டு கொடுக்கலாம். இல்லைன்னா ரொம்ப அந்த மாவை ரொம்ப லாங்காக வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி கூட பூரியாக போடலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், சைடில் நான் வச்சுருக்கேன் ரொம்ப நேரமாக. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் ஆகுது. அப்போவும் அந்த பூரி வந்து அப்படியே தான் இருக்குது. நீங்கள் போட்ட போட்ட உடனே நல்லா உப்பிடுச்சுன்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த கிறிஸ்பினஸ் இருக்காது. ஸோ நமக்கு அது கொஞ்சம் வேகணும் எண்ணெயில். ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் அதை வந்து ஃப்ரையாக விடுங்க. உடனே எடுத்து ப்ரௌன் ஆகிடுச்சின்னு எடுத்துடக்கூடாது. இன்கேஸ் உங்களுக்கு போட்டோன்னா ப்ரௌன் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் அந்த சூடெல்லாம் குறைஞ்சிடும். அதுக்கப்புறம் அடுத்த பூரி போடலாம். ஸோ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி மூணாவது பூரியும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு பூரி குழந்தைகளுக்கு க்ரீன் கலரில் வேணும்னா நீங்கள் பாலக்கீரை யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பீட்ரூட் யூஸ் பண்ணலாம், நல்லா ரெட்டாக பிங்க் கலரில் இருக்கும். டொமேட்டோ யூஸ் பண்ணலாம். ஈவன் மஞ்சள் தூளெல்லாம் போட்டிங்கன்னா கொஞ்சம் மஞ்சளாகவும் நல்லாவும் இருக்கும், நல்லா இருக்கும். ஸோ இது மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான், நமக்கு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நிறைய ரெசிபி, நிறைய சிம்பிளான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயும் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட டுவெல் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் South Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step photos இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி கமெண்ட் பண்ண முடியலன்னா கூட நீங்கள் ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம்.
இதே வந்து கர்நாடகா ஸ்டைலில் பூரிக்கு சாகுன்னு ஒரு குருமா இருக்குது, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அந்த வீடியோவும் நான் போடுறேன். அது மட்டும் இல்லாமல் மங்களூர் பன்னு ட்ரெடிஷ்னலான ஒரு ரெசிபியும் நான் போட்டிருக்கேன், நீங்கள் அதையும் போய் பார்க்கலாம்.